வணக்கம் நண்பர்களே. விலை கம்மியாக அஃபோர்டபுளான ப்ரைஸில் 6 லட்சம் விலையில் ஒரு 7 Seater கார் மாடலை நிசான் நிறுவனம் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த கார் வந்து எதை பேஸ் பண்ணி வந்து இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி நிசான் நிறுவனத்திலே இப்போ வந்து மேக்னைட் காரில் சிஎன்ஜியும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனையும் வந்து நிசான் நிறுவனம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும், அதே மாதிரி நெக்ஸான் காரில் வந்து சேஃப்டியை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி டாடா மோட்டார்ஸ் வந்து ஒரு ஃபீச்சரை புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு வேரியண்ட்டில் மட்டும்தான் அந்த ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதே நெக்ஸான்லேயே வந்து நியூ வேரியண்ட் அப்படின்னு சொல்லிட்டு புது கலர் ஆப்ஷன் ஒன்றையும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும், அதே மாதிரி ஃபைனலாக பார்த்தோம்னா டொயாட்டா வந்து அர்பன் க்ரூசர் ஹை ரைடர் காரில் வந்து இப்போ ஒரு புது விஷயம் காஸ்மெட்டிக்காக வந்து ஒரு காரை வந்து ஸ்போர்ட்டியாக காட்டுற மாதிரி சில விஷயங்களை வந்து ஒரு பேக்கேஜ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்த பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா நிசான் நிறுவனம் வந்து 7 Seater கார் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நிசான் பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு இந்தியாவில் வந்து பெருசாக சொல்லிக்கிற மாதிரி வந்து இல்லை. ரெனால்ட்டும் நிசானும் இந்தியாவில் வந்து டைஅப்பில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் தான். அதில் ரெனால்ட்டு கூட வந்து ஓரளவுக்கு நல்லா சேல் ஆகிட்டு இருக்கு. 2-3 கார்கள் வச்சுருக்காங்க. நமக்கு குவிட் இருக்குது, அடுத்து கைகர் இருக்குது, ட்ரைபர் இருக்குது. ட்ரைபருக்குலாம் ஓரளவு நல்ல ரெஸ்பான்ஸ் தான். ஏன்னா விலை கம்மியான ஒரு 7 Seater கார் மாடலாக ட்ரைபர் வந்து இருக்குது. இப்போதைக்கு இந்தியாவில் வந்து 7 Seater அப்படிங்கிறப்ப எர்டிகா நல்லா மூவ் ஆகுது. அது மாதிரி ட்ரைபருக்கும் ஓரளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. பட் அதுவே நிசான் நிறுவனத்துக்கு இந்தியாவில் மேக்னைட்டு, எக்ஸ்ட்ரைல் அப்படின்னு ரெண்டே ரெண்டு கார்கள் மட்டும்தான் இருக்குது. அதில் வந்து மேக்னைட் மட்டும்தான் ஓரளவுக்கு மூவ் ஆகுது. எக்ஸ்ட்ரைல் எடுத்துக்கிட்டோம்னா ஜூன் மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு கார் கூட வந்து சேல் ஆகலை. அப்போ அது வந்து பெருசாக அந்த கார் கணக்கிலே வராது. மேக்னைட் கார் மட்டும்தான் வந்து வச்சுருக்காங்க. அப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்து கம்பெனி வந்து கொண்டு போகணும் அப்படின்னா நியூ லான்ச் வந்து கொடுத்தே ஆகணும். அப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து 7 Seater காரு. இந்த வரப்போகிற 7 Seater கார் வந்து ட்ரைபர் காரை பேஸ் பண்ணி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரெண்டும் டைஅப்பில் இருக்க கம்பெனிஸ்னால ஒரே பிளாட்ஃபார்மில் தான் ரெடி ஆகுது. இந்த ட்ரைபரில் இருக்க அதே 1.0 litre 3 cylinder naturally aspirated petrol engine தான் வரப்போகிற நிசான் கார்லையும் வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் அதிகபட்சம் 71 ஹார்ஸ் பவரையும் 96 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். 5 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், 5 ஸ்பீடு AMT டிரான்ஸ்மிஷனும் வந்து கொடுப்பாங்க. அடிஷ்னலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காரில் வந்து நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினோட சேர்ந்து டர்போ சார்ஜு பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா பெரிய டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வரும்னு சொல்கிறாங்க. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வசதி வரும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் ஸ்டாப் வசதி, வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் Apple CarPlay, wireless cellphone charger, automatic climate control, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த காரில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்ந்து க்ரூஸ் கண்ட்ரோல், ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப், அதேமாதிரி ஆட்டோமேட்டிக் ரெயின் சென்சிங் வைப்பர்ஸ், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ், சேஃப்டிக்காக 6 ஏர் பேக், அதேமாதிரி பார்க்கிங் சென்சார், 360 டிகிரி கேமரா, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த காரில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த காரை இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே இந்த கார் விற்பனைக்கு வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதேமாதிரி பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து 6 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து விலை கம்மியாக ஒரு 7 Seater வாங்கணும் அப்படின்னா ட்ரைபர் மற்றும் எர்டிகா இந்த ரெண்டு கார்கள் தான் நமக்கு ஆப்ஷனில் வந்து இருக்குது. அப்போ ட்ரைபருக்கு போட்டியாகவே பார்த்தீங்கன்னா இந்த நிசான் 7 Seater காரு விற்பனைக்கு வந்து வரப்போகுது. கஸ்டமர்ஸ்க்கு இன்னொரு ஆப்ஷனும் வந்து கொடுக்க போகிறாங்க.
அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா, இப்போ உங்களுக்கு வந்து நிசான் மேக்னைட் கார் வந்து பிடிச்சிருக்கு, வாங்க போகிறீங்க. பட் மைலேஜ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்குறீங்கன்னா இப்போ சிஎன்ஜி ஆப்ஷனையும் உங்களுக்கு வந்து நிசான் நிறுவனம் வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து நிசான் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிஎன்ஜி ரெட்ரோ ஃபிட்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபேக்ட்ரி அப்ரூவ்டு சிஎன்ஜி ஃபிட்மெண்ட் கிட்டை வந்து கொடுப்பாங்க. இது வந்து மேக்னைட்டில் ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் இருக்கக்கூடிய மாடலுக்கு மட்டும் இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ இதில் வந்து என்ன என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கிட்டை நம்ம அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ அதுலேயே வந்து இன்டிகிரேட்டட் ஃபியூவல் கேப் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது பெட்ரோலு சிஎன்ஜி ரெண்டுக்குமே சேம் வால்வு. முன்னாடி வந்து அப்படி கிடையாது. தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு மவுண்ட் வந்து சிஎன்ஜி வால்வுக்காக வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து சேம் ஃபியூவல் லிட் வர மாதிரி வந்து மாற்றிருக்காங்க. இந்த ரெட்ரோ ஃபிட்மெண்ட் கிட்டோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 71,999 ரூபா. முன்னாடி இருந்ததை விட இப்போ ஒரு 3000 ரூபா கம்மியாக இருக்குது. GST 2.0 வந்த பிறகு காரு பைக்குகளோட விலை வந்து கம்மியானுச்சு. அதேமாதிரி இப்போ இந்த ஃபிட்மெண்ட்டோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. இப்போ இது வந்து government approved retro fitment kit தான். இது வந்து நிசான் ஷோரூம் மூலமாக அந்த சென்டர்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்க முடியும். தற்போதைக்கு இந்தியாவில் வந்து இந்த கிட்டு ஒரு 13 ஸ்டேட்ஸில் வந்து அவைலபிள். நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த கிட்டு வந்து கிடைக்கும். அதேமாதிரி இந்த கிட்டுக்கு 3 வருஷம் அப்படி இல்லைனா 1 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்டியும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மேக்னைட் கார் வாங்க போகிறீங்க, மைலேஜ் கூட வேணும் அப்படின்னா இந்த கிட்டை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட், நெக்ஸான் காரில் வந்து இப்போ லெவல் 1 ADAS technology வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து டிசிடி வேரியண்ட்டில் மட்டும்தான் இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதேமாதிரி ஃபியர்லெஸ் ப்ளஸ் PS அப்படிங்கிற வேரியண்ட்டில் டிசிடி ஆப்ஷன் இருக்கக்கூடிய காரில் மட்டும்தான் இந்த ஃபீச்சர் நமக்கு வந்து கிடைக்கும். ப்ரைஸ் பார்த்தோம்னா 13.53 லட்சத்தில் இந்த வேரியண்ட் வந்து லான்ச் ஆயிருக்கு. இப்போ இந்த அடாஸ் ஷூட்டை பொறுத்த வரைக்கும் நெக்ஸான் ஈவியில் இருக்குது. அதில் இருக்கிறத அப்படியே வந்து இந்த ஃபியர்லெஸ் ப்ளஸ் PS வேரியண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் நமக்கு வந்து வரும் அப்படின்னா, forward collision warning, autonomous emergency braking, lane departure warning, lane centering system, lane keep assist, high beam assist, traffic sign recognition, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து வந்துடும். கூடவே சேர்த்து இந்த காரில் வரக்கூடிய மற்ற ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப டிவல் டிஜிட்டல் ஸ்க்ரீன் வந்துடும், connected car technology, ventilated front seat, height adjustment driver seat, panoramic sunroof, LED lighting package. Engine பார்த்தோன்னா 1.2 litre GDI turbo petrol engine கொடுக்குறாங்க. 86 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 170 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 6 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து நெக்ஸான் வாங்க போகிறீங்க, பட் இன்னும் கொஞ்சம் சேஃபாக வேணும், எனக்கு வந்து ADAS technology வேணும் அப்படின்னா இந்த வேரியன்ட் வந்து தாராளமாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு புறம் வந்து இன்னொரு வேரியண்ட்டையுமே நெக்ஸானில் நமக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது வந்து எல்லா பவர் ட்ரெயின்லையும் கிடைக்கிற மாதிரி, பெட்ரோலு, டீசலு, சிஎன்ஜின்னு எல்லாத்துலேயும் கிடைக்கிற மாதிரி புதுசாக வந்து ரெட் டார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெட் டார்க் வேரியண்ட்டில் நமக்கு ADAS டெக்னாலஜியும் வந்து வருது. 2025 பாரத் மொபிலிட்டி எக்ஸ்போவில் வந்து இந்த மாடலை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து 12.44 லட்சத்தில் வந்து இந்த ரெட் டார்க் எடிஷன் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அவுட் சைட் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து பிளாக் பெயிண்ட் தான் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ரெட்ரோ தீமில் வந்து இருக்குது.
கிரில்லு பொறுத்த வரைக்கும் பியானோ பிளாக் கிரில் வந்து வருது. ரூஃப் ரயிலு, ஸ்கிட் பிளேட்டு எல்லா இடங்கள்லையுமே பிளாக் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி ரெட் ஹைலைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக இன்டீரியராக போனோம் அப்படின்னா லெதர் சீட் வந்து நமக்கு வென்டிலேட்டட் சீட் தான் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ரெட்டில் வர மாதிரி வந்துருக்கு. அதேமாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்து ரெட் கலரில் வந்து ஸ்டிச்சிங் வர மாதிரி கொடுக்குறாங்க. டேஷ்போர்ட்லையுமே ரெட் அசன்ட் வந்து வருது. சென்டர் கன்சோல்லையுமே ரெட் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து ரெட்டு வித் பிளாக் இந்த காம்பினேஷனில் இந்த மாடல் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பெட்ரோலு, டீசலு, சிஎன்ஜி, எலக்ட்ரிக் உட்பட எல்லா வேரியண்ட்லையுமே நமக்கு வந்து கிடைக்கும். பட் வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷனில் மட்டும்தான் கிடைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் வந்து இந்த ரெட் ட்ரீட்மெண்ட் மாடல் வந்து கிடைக்காது. சிஎன்ஜியில் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கிடைக்கும். மற்ற பவர் ட்ரெயின்லலாம் வந்து ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து கிடைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து கார் வாங்க போகிறப்போ ஃபுல் பிளாக்ல வேணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. இது வந்து பிளாக் வித் ரெட் அந்த காம்பினேஷனில் இந்த புது வேரியன்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா டொயோட்டா நிறுவனத்தில் அர்பன் க்ரூசர் ஹைரைடர் கார் வந்து இருக்குது. இந்த காருக்கு வந்து நல்ல வரவேற்பு இந்தியாவில் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஏன்னா அந்த சேல்ஸ் கவுண்ட்டை பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து தெரிய வரும். இப்போ 2022 இந்த கார் விற்பனைக்கு வந்துச்சு. இப்போ வரைக்குமே 1,68,000க்கு மேற்பட்ட கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து இந்த மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டில் தொடர்ந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த காரில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து காஸ்மெட்டிக்காக நம்ம வந்து காரை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தி ஒரு ஸ்போர்ட்டியாக காமிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேக்கேஜ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஏரோ எடிஷன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து புது எடிஷன் வந்து கிடையாது. அந்த ஏரோ பேக்கேஜ் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து 31,999 ரூபா. இந்த பேக்கேஜ் நம்ம வந்து போட்டுக்கிட்டோம்னா என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து வரும், என்னென்ன மாதிரி விஷயங்கள் புதுசாக ஆட் ஆகும் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்பாய்லர் வந்து வந்துடும். ஸோ இது வந்து காரை இன்னுமே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரஸிவாக வந்து காட்டும். நல்ல ஒரு எஸ்யூவிக்கான லுக்கு வந்து வரும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்டல் கிரில்லு ப்ளஸ் வந்து ட்வின் எல்இடி டே டைம் ரன்னிங் லைட்டோடு சேர்த்து இந்த ஸ்பாய்லரும் வரப்போ ஃப்ரண்ட் லுக் வந்து செம்மையாக வந்துருக்கு. அதே மாதிரி ரியர்லையுமே நமக்கு வந்து ஸ்பாய்லர் வந்துடும். அது வந்து ஏரோடைனமிக்காகவும் நல்லாயிருக்கும், விஷுவலாகவும் வந்து நல்ல ஒரு ஸ்போர்ட்டியாக வந்துருக்கும். அதேமாதிரி சைடில் வந்து ஸ்கிட் பிளேட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து இன்னொரு லோ ஸ்லங் ப்ரொஃபைலை நமக்கு வந்து காட்டும். கலர் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நார்மல் ஹைரைடர் வந்து 7 மோனோடோன் கலர்ஸ்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். பட் அந்த ஏரோ எடிஷன் பேக்கேஜ் போடுறீங்க அப்படின்னா 4 கலர் ஆப்ஷன்ஸில் மட்டும் தான் இது வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒயிட்டு, சில்வர், பிளாக், ரெட் இந்த 4 கலர் ஆப்ஷன்ஸ் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஸ்ட்ராங் ஹைப்ரிட் இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. சேம் டைம் வந்து 1.5 லிட்டர்லேயே நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. நல்ல மைலேஜ் வேணும் அப்படின்னா ஹைப்ரிட் இன்ஜின் செலக்ட் பண்ணிங்கன்னா 27.97 கிலோமீட்டர் கிட்ட உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். இப்போ இந்த கார் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டீங்க, இன்னுமே காரை வந்து அக்ரெசிவாக காட்டணும் அப்படின்னா இந்த பேக்கேஜ், இந்த ஏரோ எடிஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ ஏற்ற ஒன்றா இருக்கும். நன்றி.